Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம தைப்பூசம் ஸ்பெஷல் ரெசிபி தினை பாயசம் செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐக்கான் பட்டன் பெல்லை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். தினை அரிசி 1 கப் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. தூசு போகிற வரைக்கும் 3-4 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு சொட்டு தண்ணி இல்லாமல் வடிகாட்டி வச்சுக்கோங்க. சொட்டு தண்ணி இல்லாமல் திணையை வடிகாட்டி வச்சுருக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும். குக்கரில் 2 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆன பிறகு திணை ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் பாசிப்பருப்பு பாதி கப் ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு லைட்டாக அரோமா வந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண பிறகு நம்ம திணை எடுத்த கப்பில் 7 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறு கிளறுங்க. குக்கரை மூடி 3 விசில் வைங்க. 3 விசில் வந்த பிறகு திறங்க. விஸ்காவில் லைட்டாக மேஷ் பண்ணுங்கள். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்த பிறகு நம்ம திணை எடுத்து அதே கப்பில் 1 கப் நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடி 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா உங்களுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஆட் பண்ணிக்கோங்க. கூட 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வைங்க. பேனில் தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் மெல்ட் ஆன பிறகு எப்பயும் போல் முந்திரியும் திராட்சையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தைப்பூசம் ஸ்பெஷல் திருப்பாகம் ரெசிபி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஆட் பண்ணியிருக்கிறேன், மறக்காமல் பாருங்கள். ஃப்ரை பண்ண முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பார்க்க தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஆறின பிறகு கெட்டி ஆகிடும். திக்கான தேங்காய் பால் 1/4 கப் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளறு கிளறிக்கோங்க. ஆறின பிறகு நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணலாம். ஆறின பிறகு உங்களுக்கு பாயாசம் இப்படி தான் இருக்கும், திக் கன்சிஸ்டன்சியில். இப்போ பவுலில் சர்வ் பண்ணுங்கள். தைப்பூசம் ஸ்பெஷல் தினை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த தைப்பூசத்துக்கு இந்த ரெசிபியை செய்ய மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.